பாரத ரத்னா விருது விரிவான தகவல்கள். விருதின் நோக்கம். இந்த விருது நாட்டின் மிக உயர்ந்த விருதாக கருதப்படுகிறது. இந்தியாவின் சமூக, கலாச்சாரம், அறிவியல், அரசியல், மனிதநேயம் ஆகிய துறைகளில் மிகச் சிறப்பாக பணி செய்தவர்கள் இந்த விருதுக்கு தேர்வு செய்யப்படுகின்றனர். தேர்வு செய்யும் முறை. பாரத ரத்னா விருதுக்கான பரிந்துரை பிரதமர் தலைமையில் நடைபெறும். இந்த பரிந்துரையை ராஷ்டிரபதி, இந்தியாவின் குடியரசுத் தலைவர், ஏற்க வேண்டும். பொதுமக்கள் நேரடியாக யாரையும் பரிந்துரை செய்ய முடியாது. ஆண்டு ஒன்றுக்கு மிக அதிகபட்சம் 3 பேர் மட்டுமே தேர்வு செய்யப்படலாம். அரசியல் பதவியில் இருப்பவர்களும் இந்த விருதுக்கு தேர்வாகலாம். தகுதியுடைய துறைகள். இந்த விருது பின்வரும் துறைகளுக்கே வழங்கப்படுகிறது. கலை, ஆர்ட், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, சமூக சேவை, அரசியல். விளையாட்டு தடைப்பட்டிருந்தது, ஆனால் சச்சின் தெண்டுல்கருக்கு பிறகு வழிவிடப்பட்டது. முக்கிய சிறப்புகள். பரிசுத்தொகை இல்லை. இந்த விருதிற்கு பணப்பரிசு எதுவும் வழங்கப்படாது. கெளரவ பதக்கம் மற்றும் சான்றிதழ் மட்டும். அணிவகுப்பில்லாத விருது எந்த வகை அணிவகுப்பிலும் சேர்க்கப்படாது. Civilian honour only. Posthumous award மரணத்திற்கு பிறகும் வழங்கப்படுகிறது. முதல் முறையாக லல்லா லஜபதி ராய் பரிந்துரைக்கப்பட்டாலும் அவருக்கு வழங்கவில்லை. சில அபூர்வ உண்மைகள். அனைத்து முதல் மூவர் விருது பெற்றவர்கள் 1954 வாழ்நாள் நேரில் பெற்றவர்கள். 2019இல் 3 பேர் ஒரே ஆண்டில் விருது பெற்றனர். பிரணாப் முகர்ஜி, பூபேன் ஹசரிகா, நானாஜி தேஷ்முக், சச்சின் தெண்டுல்கர் இளையவர், வயது 40, இந்த விருது பெற்றவர். நெல்சன் மண்டேலா பாரத ரத்னா பெற்ற ஒரே பன்னாட்டுத் தலைவர். விருது பதக்கம் பற்றி. பீப்பிடு வடிவம், இதன் நடுவில் சூரியனின் உருவம், அதன் கீழே பாரத ரத்னா என தேமொழியில் எழுதப்பட்டுள்ளது. பதக்கத்தின் பின்புறத்தில் இந்தியா சின்னம், தேசிய கல்லூரி மற்றும் சத்யமேவா ஜெயதே என்ற வாசகம் காணப்படுகிறது. முதலாவது பாரத ரத்னா பெற்றவர்கள் 1954. 1. சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன், கல்வியாளர், தத்துவஞானி. ராஜகோபாலாச்சாரி, அரசியல்வாதி, இந்தியாவின் முதலாவது ஆளுநர் பொறுப்பாளர். சில முக்கிய பாரத ரத்னா பெற்றவர்கள். மத்மா காந்தி, இவர் உயிருடன் இருக்கும்போது பெறவில்லை. ஆனால் அவருக்காக பொதுவாக மக்கள் விருது அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருந்தது. மாதா தெரசா 1980, கருணை மற்றும் மனித நேய சேவைக்கு. அப்துல் கலாம் 1997, விஞ்ஞானத்தில் சிறப்பு பங்களிப்பு. சச்சின் தெண்டுல்கர் 1414, விளையாட்டுத் துறையில் முதல் தடவையாக ஒரு விளையாட்டு வீரர். ஜி. ராமச்சந்திரன் மறைந்த பிறகு 1988. தமிழ் திரையுலகம்.
Hi hello viewers, this video sponsored by BuyMote. இவங்ககிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டு, ஹெல்த் கேரு, அதுக்கப்புறம் கிராசரிஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்டு பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டான இடத்துல கிடைக்கிது. அது இல்லாமல் இவங்ககிட்ட டோர் டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். Thank you.